அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel U G I vlogs. Hi friends, இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மசாலா முட்டை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு முட்டை வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த நாலு முட்டையை வச்சு தான் இந்த மசாலா ஆம்லேட் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து எடுத்துக்கலாம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணது, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இதையும் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து கலருக்காக சேர்க்குறோம். ஸோ மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் ஸ்பூன் போல் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையிலே வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா வெங்காயம் எல்லாம் ஒன்றுக்கு ரெண்டாக வந்து நல்லா பிரிஞ்சு இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து விடும். ஸோ தண்ணி விடாத மாதிரி வந்து பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு நாலு முட்டையை வந்து நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். இதை பாருங்கள், முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நீங்கள் எத்தனை வேணாலும் முட்டை எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நாலு எடுத்திருக்கேன். ஆளுக்கு ரெண்டுன்ற கணக்கில் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் முட்டை வந்து எடுத்துக்கலாம். முட்டை எடுத்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா பீட்டர் இருந்துச்சுன்னா பீட்டர் வந்து வச்சு அடிச்சுக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூன் தான் இருக்குது. ஸோ அதனால் ஸ்பூன்லேயே வந்து அடிச்சுக்கிறேன். நல்லா நுர வர வரைக்கும் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு தவா வச்சு அந்த தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடாயில் இருந்து தான் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுமே வந்து போடும்போது கூட ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முட்டை வந்து போட்டோன்னா போட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. போடும்போதே ஸ்ப்ரெட் ஆயிரும். ஸோ இது வந்து நான்ஸ்டிக்ன்றதுனால இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது. இரும்பில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நல்லா ஒரு இடத்துல நிற்கும். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து தேவைப்பட்டால் கொஞ்சமாக வந்து க பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாமே செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த முட்டையை திருப்பி போடுறது தான் மிகப்பெரிய ஒரு டாஸ்க்காகவே இருக்கும். ஸோ எத்தனை டைம் நான் திருப்பி போட்டாலும் எனக்கு முட்டை சரியாகவே வரமாட்டேங்குது. நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சுட்டுட்டு ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.